வணக்கம், welcome to SSR-IAS education. So நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் Education Psychology வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோத்தாரி கல்விக்குழு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? கோத்தாரி கல்விக்குழு வந்து எப்படி வந்துச்சு, என்னென்ன பண்ணாங்க, இதனுடைய டார்கெட் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே வந்து இந்த வீடியோ தொகுப்பில் இருக்கும். மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஓகேவா? கோத்தாரி கமிஷனின் பரிந்துரைகள் யாவைன்னு பார்த்தீங்கன்னா, பாடங்களில் பலமான ஒரு பண்பு சாயல் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, பெரிய சமயங்களின் போதனைகளையும் ஓரளவிற்கு நேர்முக சமய போதனைகளையும் வழங்க பரிந்துரை செய்தது. இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கோத்தாரி கல்விக்குழுவுடைய பரிந்துரைகள். அடுத்து ரெண்டாவது வினா பாருங்கள். ஒரு நாட்டின் தலைவிதி 4 சுவர்களுக்குள் நிர்ணயிக்கப்படுகிறது என்று கூறிய கல்விக்குழு எதுன்னு பார்த்தீங்கன்னா கோத்தாரி கல்விக்குழு தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அடுத்து கோத்தாரி கமிஷனின் பரிந்துரைகளை ஏற்றுக்கொண்ட கமிஷன்கள் எவைன்னு பார்த்தீங்கன்னா, இடைநிலை கல்வி கமிஷன் 1952 to 1953, அதே மாதிரி பிரகாசம் கமிஷன் 1952. இந்த ரெண்டு கமிஷனுமே வந்து பார்த்திங்கன்னா கோத்தாரி கல்விக்குழு பரிந்துரையை வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொண்டது. அடுத்து குழந்தைகளுக்கு இலவச பாட புத்தகங்கள் வழங்க வேண்டும் என்பதை பரிந்துரைக்கும் குழு எதுனா கோத்தாரி கல்விக்குழு தான். அடுத்து கோத்தாரி கல்விக்குழுவின் பரிந்துரைக்கு வழங்கப்பட்ட தலைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்வி மற்றும் தேசிய வளர்ச்சி. இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா 2010 நடைபெற்ற PGTRB எக்ஸாம் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து எழுதுவதற்கும் தேவையான கருவிகளும் பாடப்புத்தகங்களும் மாணவர்களுக்கு இலவசமாக வழங்கப்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்த கல்விக்குழு எதுனா கோத்தாரி கல்விக்குழு தான். அடுத்து ஓராசிரியர் பள்ளிகளை நிறுவுவதற்கு பரிந்துரை செய்த கமிஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோத்தாரி கல்விக்குழு. அடுத்து செய்து கற்பதே சிறந்த அறிவியல் கற்றல் என்று கூறியவர் யாருன்னா டாக்டர் DS Kothari தான். ஓகேவா? செய்து கற்பதே சிறந்த அறிவியல் கற்றல் என்று கூறியவர் வந்து டாக்டர் DS Kothari. அடுத்து மேல்நிலை அளவில் பல்நோக்கு பள்ளிகளை நிறுவுதலை சிபாரிசு செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் DS Kothari. அடுத்து இந்திய கல்விக் கழகத்திற்கு தலைமை தாங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் DS Kothari கல்வி தான். ஓகேவா? அடுத்து டாக்டர் DS Kothari என்பவர் ஒரு புகழ்பெற்ற டெமோகிராபிஸ்ட். அடுத்து பெண்கள் மற்றும் சிறுமிகளின் கல்விக்கென பரிந்துரை செய்த குழு எதுன்னு பார்த்தீங்கன்னா கோத்தாரி கல்விக்குழு தான். அடுத்து தேசிய கல்விக்குழு என்று அழைக்கப்பட்ட குழு எதுன்னு பார்த்தீங்கன்னா கோத்தாரி கல்விக்குழு. அடுத்து பார்த்தீங்கன்னா 10 +2 +3 என்ற கல்வி திட்டத்தை பரிந்துரை செய்த கல்விக்குழு எதுனா கோத்தாரி கல்விக்குழு தான். இக்கல்விக்குழு நியமிக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1964 வந்து கொண்டு வந்திருப்பாங்க. வேலை அனுபவம், அதாவது ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் என்னும் கருத்தை பரிந்துரை செய்த கல்விக்குழு எதுனா கோத்தாரி கல்விக்குழு. தொடக்கப்பள்ளி கருத்தை டாக்டர் எஸ் கோத்தாரி வெளியிட்ட ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா 1964லேருந்து 1966 வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து வெளியிட்டிருப்பாங்க, வெளியிட்ட ஆண்டு.
அடுத்து இந்தியாவின் எதிர்காலம் அதன் வகுப்பறையில் தான் உருவாகிறது என்பதை எடுத்துரைக்கும் கல்விக்குழு எதுன்னு பார்த்தீங்கன்னா கோத்தாரி கல்விக்குழு. TRB 2001 வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருப்பாங்க. அடுத்து எந்த நிலையிலும் தேக்கம், கழிவு ஆகியவற்றுக்கு இடம் கொடுக்கக்கூடாது என வலியுறுத்திய கல்விக்குழு எதுன்னு பார்த்தீங்கன்னா கோத்தாரி கல்விக்குழு தான். அடுத்து முன்பருவ பள்ளிகளை பெரும்பாலும் தனியார் நிறுவனங்களை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்திய கல்விக்குழு தான் கோத்தாரி கல்விக்குழு தான். ஓகே, முன்பருவ பள்ளிகளை பெரும்பாலும் தனியார் நிறுவனங்களை நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்திய கல்விக்குழு வந்து கோத்தாரி கல்விக்குழு. அடுத்து கோத்தாரி கல்விக்குழுவின் பரிந்துரையின்படி கட்டாய கல்வியை எத்தனை வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து வழங்க வேண்டும் பார்த்தீங்கன்னா 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து இலவச கல்வி வந்து வழங்க வேண்டும். அடுத்து பாருங்கள், பள்ளி கல்விக்கு முன்னதாக ஒரு ஆண்டு பள்ளி முன்பருவ கல்வியை அளிக்கலாம் என்று பரிந்துரை செய்த குழு எதுன்னு பார்த்தீங்கன்னா கோத்தாரி கல்விக்குழு தான். ஓகேவா, பள்ளி கல்விக்கு முன்னதாக ஓராண்டு பள்ளி முன்பருவ கல்வி அளிக்கலாம் என்று பரிந்துரை செய்த கல்விக்குழு வந்து கோத்தாரி கல்விக்குழு தான். அடுத்து கோத்தாரி கல்விக்குழு வலியுறுத்திய வேலை அனுபவம் எனும் சீரிய கருத்தின் மறுபெயர் வந்து SUPW. அடுத்து கோத்தாரி கல்விக்குழுவின் தலைவர் யார் பார்த்தீங்கன்னா டாக்டர் DS Kothari தான். இவர் தான் வந்து அதனுடைய டைரக்டராக வந்து இருந்திருப்பார். ஸோ கோத்தாரி கல்விக்குழுவை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்துருக்கோம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா PGTRB எக்ஸாமினேஷனுக்கு வந்து அட்மிஷன் வந்து போயிட்டுருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp number, contact number, Telegram link கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.